இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினம் இலங்கையின் முதலாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்ட சுதந்திர சதுக்கத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சர்வமத தலைவர்களுடைய வருகை, முக்கிய பிரமுகர்களுடைய வருகை, எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அரசியல் சார்ந்தவர்களுடைய வருகை நிகழ்ந்த பின்பு ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு இணங்க ஒரு சிப்பாயினுடைய வழிகாட்டலில் கௌரவ சபாநாயகர் வைத்தியர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன வருகை தந்தார். அவரைத் தொடர்ந்து ஜனநாயக சோசலிச குடியரசின் பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய வருகை தந்தார். இதனைத் தொடர்ந்து இலங்கையின் 10வது ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவின் வருகை இடம்பெற்றது. இது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்பு இடம்பெறும் முதலாவது சுதந்திர தின கொண்டாட்டமாகும். ஜனாதிபதியின் வருகைக்கு பின்பு அவர் மூலமாக தேசிய கொடி ஏற்றப்பட்டு சிங்களத்தில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அந்த குழுவில் அனைத்து மத அடையாளத்தோடும் மாணவர்கள் காணப்பட்டது அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. அதைத் தொடர்ந்து மங்கள இசை இசைக்கப்பட்டது. பின்பு 2 நிமிட மௌன அஞ்சலி இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து முப்படையினருடைய அணிவகுப்பு இடம்பெற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உரை நாட்டு மக்களுக்காக நிகழ்த்தப்பட்டது. பின்பு இலங்கைக்குள் இருக்கக்கூடிய முக்கிய 5 படைகளின் பிரிவுகளின் அணிவகுப்பு இடம்பெற்றது. இங்கு அணிவகுத்த ஒவ்வொரு அணியும் அவர்களுடைய வேலை, அதனுடைய தாற்பயம், அந்த அணி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு, அவர்கள் இதற்கு முன்பதாக கலந்து கொண்ட சில நிகழ்வுகளை அறிமுகப்படுத்தி அது பற்றிய விவரங்களை வழங்கியே அணிவகுத்தார்கள். அதைத் தொடர்ந்து அனைத்து மதங்களையும் பிரதிபலிக்கும் முகமாக அவர்களுடைய தாற்பயம் நிறைந்த நடன நிகழ்வுகள் இடம்பெற்றன. உடரட்ட, பகதரட்ட, பரதநாட்டியம், கிராமிய நடனம் மற்றும் வெஸ்டர்ன் நடனமும் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து நிகழ்வின் இறுதியில் எப்போதும் ஒரு சுதந்திர தினத்திற்கு பின்பு பேசுபொருளாக மாறும் தமிழில் இசைக்கப்படும் தேசிய கீதம் மிக அழகாக நேர்த்தியாக இசைக்கப்பட்டது. அந்த மன திருப்தியோடு இனிதே சுதந்திர தின விழா சுதந்திர சதுக்கத்தில் நிறைவடைந்தது. அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துகள்.